குரு நாமஸ்மரணம் மகத்தானது. ஏனெனில் குருவும் பக்த ஸ்மரணம் செய்கிறார். தியானம் செய்பவர் தியானம் செய்யப்படுபவருடன் ஒன்றி விடுகிறார். இருவரும் பூர்ணமாக தம்மை மறந்து விடுகின்றனர். பாபா சொன்னார், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்களோ எனக்கு தெரியாது. ஆனால் நானோ இரவும் பகலும் உங்களையே நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று. ஆகவே நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என விரும்பினால் நாம ஜபத்தை மறக்காமல் செய்யுங்கள். அவரது நாமத்தை ஜபிக்கின்ற ஆற்றலை தருமாறு வேண்டுங்கள். கிழக்கு முகமாவோ வடக்கு முகமாவோ அமர்ந்து ஜெபிப்பதும் அதற்காக ஒரு நேரத்தை ஒதுக்குவதும் சிறப்பானது என்றாலும் இந்த விதி கட்டாயமானது அல்ல எனவும் அறியுங்கள். நாம ஜபம் செய்யும் போது ஜபமாலையை பயன்படுத்தினால் மிகுந்த பலன் விளையும். நாம ஜபம் செய்ய முடியாத போது காதால் கேட்பது நல்லது. நாம ஜப பாராயணம் நடக்கும் இடங்களுக்கு சென்று வாருங்கள். பிங்களா என்ற வேசி கடவுள் நம்பிக்கை இல்லாதவள். அவளுக்கு ஒரு திருடன் கிளியை பரிசாக ஒரு முறை தந்துவிட்டு சென்றான். அந்த கிளியை அவள் அன்புடன் வளர்த்து வந்தாள். அது எப்போதும் ராமா ராமா என்று சொல்லிக் கொண்டிருக்கும். கிளி சொல்வதை அவள் காது கொடுத்து கேட்பாள். இது அவளது மனதிற்குள் மாற்றம் உண்டாக்கியது. பாவத்திலிருந்து விலகி அவள் இறைவன் திருவருளுக்கு பாத்திரமானாள். ஒரு மு ஒரே முறை சொன்னாலும் நாம ஜபத்திற்கு பலன் உண்டு. அஜாமினன் என்ற அந்தணன் இருந்தான். ஆச்சாரமான அவன் காலப்போக்கில் தவறான வழியில் சென்று ஒரு விபச்சாரியை மண மணந்தான். இதனால் அவனது வாழ்க்கையும் தவறானதாக இருந்துவிட்டது. பல குழந்தைகளை பெற்று வளர்த்தான். அதில் ஒரு குழந்தைக்கு நாராயணன் என்று பெயர் வைத்திருந்தான். அவனுடைய ஆயுள் முடிந்து மரண வேளை வந்தபொழுது யமதூதர்கள் வந்தார்கள். அந்த அஜாமினன் பயந்து தனது மகனை உதவிக்கு அழைப்பதற்காக நாராயணா நாராயணா என்று கத்தினான். உடனடியாக அவனது பாவங்கள் அழிக்கப்பட்டு அவன் சொர்க்கவாசியானான் என்கிறது பாகவதம். உன்னை மிகப்பெரிய பக்தராக்குவதும் பகவானிடத்தில் நெருக்கமாக சேர்ப்பதும் பிறர் நலனை நீ நாடும்போது உனக்கு உதவியாக இருப்பதும் நாமஜபமே. இதை நாள்தோறும் செய்து இறைவனின் அன்புக்கு பாத்திரமாகி வாழ்வீர்களாக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய் சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். ராமநாமம் செய்வோம், நாம ஜபம் செய்வோம், மனமலங்களை அழிப்போம். கேள்வி பதில். கடவுளை எவ்வாறு நாம் அறிய முடியும்? பதில்: உணர்வினால் மட்டுமே அவரை நம்மால் அறிய முடியும். உணர்வினால் கண்டிப்பாக கடவுளை அறியலாம். கேள்வி: பற்று நிறைந்த இடத்தில் இருந்து கொண்டு பற்று ஒட்டுதல் இல்லாமல் வாழ்வது எப்படி? பற்றற்ற நிலை இல்லாமல் பற்றற்ற நிலையுடன் வாழ்வது எப்படி பற்று நிறைந்த இடத்தில் அப்படின்னு கேள்வி. உப்பு கரிக்கும் கடல் நீரிலேயே பிறந்து அந்த நீரையே குடித்து வாழ்ந்து வந்தாலும் மீனின் உடம்பில் உப்பு ஏறுவது இல்லையே. அப்படிதான் நமக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை என நினைத்தபடி வாழ வேண்டும்.
அருமையான பதில். அடுத்த கேள்வி, பாபாவின் உருவத்தை நமது தியானத்திற்கு எடுத்துக்கொள்வது சரியானதா? பதில், பாபாவே இது பற்றி கூறியிருக்கிறார். தியானம் செய்வதற்கு என்னை உருவத்தோடோ அல்லது உருவமற்ற ஆனந்தமாகவோ தியானம் செய்யுங்கள். அல்லது அது கஷ்டமாக இருந்தால் இங்கே பார்ப்பது போன்ற உருவத்திலேயே எண்ணி பாருங்கள். அதையே இரவும் பகலுமாக சிந்தித்து வாருங்கள். அத்தகைய தியானத்தால் மனம் ஒருமையில் கரைந்து போகிறது. தியானம் செய்பவர், செய்யப்படும் பொருள், தியானம் செய்யும் செய்கை ஆகியவற்றுக்கு இடையேயுள்ள வேறுபாடும் மறைந்து பிரம்மத்தோடு ஒன்றுபடும் நிலையில் சென்று முடியும். பாபாவை எவ்வாறு அலங்கரிப்பது? தூய அன்பு என்னும் சந்தனத்தை அவர் நெற்றியில் இடுங்கள். எளிமையான விசுவாசம் என்னும் பீதாம்பரத்தை ஆடையாக அணிவியுங்கள். அஷ்டபாவம் கொண்டு வரும் கண்ணீரால் அவரை குளிப்பாட்டுங்கள். திடமான சிரத்தை என்னும் சிம்மாசனத்தில் எழுந்தருளச் செய்யுங்கள். பக்தி என்னும் மேகலையை இடுப்பில் அணிவித்து அவரை உங்களுக்கே சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இருப்பதை அன்புடன் அவருக்கு சமர்ப்பித்து ஆரத்தி காட்டுங்கள்.